அநேக நேரங்கள்ல நாமும் என்னதான் செய்கிறோம், அடுத்து என்ன பண்ணணும்னே தெரியல. அடுத்த காரியங்களுக்கூடாக கடந்து போகிற போது அப்படியே உடைந்து போகிறோம். அப்படிப்பட்ட சூழல்களை நாம் சந்திக்கிற போது நாம் என்ன செய்கிறோம்னா சோர்ந்து போகிறோம். பாருங்க, வேதம் அநேக காரியங்களை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இன்றைக்கும் நாம் அப்படிதான் இருக்கிறோம். நாளைக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியல. எதிர்கொள்ள போகிற இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் தெரியவில்லை. இதை எப்படி மேற்கொள்ள வேண்டும், கடன் எப்படி மேற்கொள்ளணும் தெரியல, கடன்ல இருந்து எப்படி வெளியே வரணும் தெரியல. இப்படிப்பட்ட வியாதிகள்ல இருக்கிறோம், இப்படிப்பட்ட நெருக்கங்களோடு கூட இருக்கிறோம், பயத்தோடு கூட இருக்கிறோம். என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத ஒரு சூழல்கள். இங்கே இந்த ஜனங்களுக்கும் அதுதான், எஸ்ராவுக்கும் அவனோடு கூட இருந்த ஜனங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அடுத்து எப்படி செயல்படுவது, எங்கே போவது, எந்த வழி ஒரு சரியான வழி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நாளைய தினத்திலே கடந்து போகிற சூழல்களை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு தெளிவில்லாமல் இருப்பீர்களானால் இந்த வேத வசனம் சொல்லுகிறதை கவனியுங்கள். மாற்றங்களுக்கூடாக நடத்துகிற ஒரு தேவன் உண்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உதவி செய்கிற தேவன், ஆலோசனை தருகிற ஒரு தேவன் நமக்கு உண்டு. ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்வின் சூழல்கள் இப்படிப்பட்டவைகளாக இருக்குமானால் நாளைக்கு என்ன செய்யணும்னு தெரியல, சத்துருக்கள் எதிராக இருக்கிறார்கள், அவர்களை எப்படி மேற்கொள்ளணும்னு தெரியல, இருக்கிறவைகளை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை என்கிறதான ஒரு சூழல்களிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இப்படிப்பட்ட சூழல்கள் எல்லாம் வரும், இப்படிப்பட்ட சூழல்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யும், சந்திக்கும். இப்படிப்பட்ட சூழல்களுக்கூடாக நாம் கடந்து போக வேண்டி இருக்கும். ஆனா அந்த சூழல்களுக்கூடாக கடந்து போகிற போது தேவ பிள்ளைகள் வாழ்விலே காணப்பட வேண்டிய குணாதிசயங்கள். சூழல்களிலே சோர்ந்து போகிறதுக்காக கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. சத்துருக்களை பார்த்து பயப்படுகிறதுக்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் அவைகளுக்கூடாக கடந்து போய் அவைகளின் மேலே ஜெயம் எடுக்க வேண்டுமானால் தேவ பிள்ளைகள் கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ பிள்ளைகளிடத்திலே இருந்த நம்பிக்கையையும் விசுவாசம்.